ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். ஒரு முக்கியமான விஷயம் நேற்றுலேருந்து போயிட்டுருக்கு. எல்லாரும் பேசட்டும், கடைசியாக நம்ம பேசுவோம் அதை பற்றின்னு. எதையுமே வந்துட்டு உடனுக்குடனே முந்திக்கிட்டு தரணும் அப்படின்ற பேரில் அறக்குறையாக சொல்லக்கூடாதுன்றது தான் நம்மளுடைய நிலைப்பாடு. அரசியலில் வந்துட்டு எதுவும் நடக்கும், எப்படியும் திருப்புமுனை வரும் அப்படின்றதுக்கு பல உதாரணங்கள் இருக்குது. அந்த வகையில் naam tamilar கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணியா அப்படின்றது நேற்றிலிருந்து பேசு பொருளாக இருக்கிறது. பொதுவாக தேர்தலில் வந்துட்டு இனி வரும் காலத்தில் யாரும் தனிச்சு போட்டியிட்டு வெற்றி பெற முடியாது அப்படின்ற ஒரு சூழல் தேசிய அரசியல் தொடங்கி மாநில கட்சிகள் வரைக்குமே வந்திருந்து, ஒரு காலகட்டத்தில் இந்தியா முழுக்க பல கட்சிகள் தனித்து போட்டியிட்டு மாநிலத்தில் ஜெயிச்சு அந்த மாநில முதலமைச்சர் பதவியில் இருந்திருக்குது. தேசிய அளவில் ஒரு கட்சி தனிச்சு இருந்ததெல்லாம் ஒரு காலகட்டம் போயிட்டு இப்போ கூட்டணி வச்சால்தான் வெற்றின்ற நிலைப்பாட்டுக்கு வந்திருக்கிறது. அந்த வகையில் தமிழ்நாட்டில் naam tamilar கட்சி இன்னும் எவ்வளோ நாள் தனித்து போட்டியிட முடியும் அப்படின்ற மாதிரி பேசுகிறவங்களும் இருக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கூட்டணி இருந்தால் தான் சரியாக இருக்கும், எந்த கட்சியோட கூட்டணி அப்படின்ற மாதிரியும் பேசுகிறாங்க. இந்த நேரத்தில் வந்து நேற்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், தேமுதிக அதனுடைய கூட்டணி கட்சிகள் எல்லோரும் சேர்ந்து நேற்று ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை நடத்துகிறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, சட்டமன்றத்தில் கள்ளக்குறிச்சி விஷ சாராய சாவு விவாதிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போராட்டம் அது கேட்குறாங்க. அரசு அதுக்கு அனுமதி மறுக்குது. ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. இந்த கேள்வி நேரத்தில் வந்து அதை ஒதுக்கி அதை பற்றி ஒரு விவாதத்தை வந்து பண்ணி பேசுறதுல தவறு எதுவும் இல்லை. அதால் ஒன்றும் பெருசாக அந்த ஆட்சிக்கு குடிமொழிக்கு போயிடாது. ஆனாலும் அது வந்து சட்டமன்ற அவை குறிப்பில் அது எல்லாமே பதிவு பண்ணி அது ஒரு நூற்றாண்டானாலும் இந்த ஆண்டு இப்படிலாம் ஒன்று நடந்ததுன்னு ஒரு பதிவு இருக்கும். அதனால் விரிவான ஒரு விவாதமாக அது இருந்துடக்கூடாதுன்றதுல கவனமாக இருந்தது திமுக அரசு. தூக்கி வெளியில் போகிறப்ப வெளிநடப்பு நடத்துகிறாங்க. சரி, வெளிநடப்பு நடத்தணும், நிரந்தரமாக சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. இப்போ என்ன ஆகி போச்சு, உள்ளே பேச முடியாததே மக்கள் மத்தியில் பேசுகிறோம் அப்படிங்கிற பேரில் உண்ணாவிரத போராட்டத்தை தொடங்கியிருக்கிறது. அதுக்கு அந்த போராட்டம் அப்படி தள்ளுவதற்கு காரணமே, தள்ளி விடுறதுக்கான காரணமே திமுக அரசு தான். இது வந்து ஒரு ஜனநாயகத்தினுடைய இதை வந்து மீறுறது, இது கிட்டத்தட்ட ஜனநாயகத்தினுடைய படுகொலைன்ற மாதிரி தான் அப்படின்றது தான் எல்லாரும் பேசுபொருளாக இதை பார்க்குறாங்க. இந்த சம்பவத்துக்கு தார்மீக ஒரு ஆதரவு, இது வந்து ஒரு ஜனநாயக படுகொலை மிகப்பெரிய அளவில் தமிழ்நாட்டில் இது வரைக்கும் நடந்த சாராய கொலைகளில், கொலைன்னு தான் சொல்லணும், சாராய கொலைகளில் இது வரைக்கும் கள்ளச்சாராய கொலைகளில் அதுவும் நடந்த மரணத்தில் இதுதான் அதிகபட்சமான மரணம், அறுபத்தி மூன்று தாண்டி இருக்கிறது. இன்னும் நிறைய பேர் அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அரசு இப்போ அதை வந்து தொய்வாக அந்த கணக்குகள்லாம் சொல்ல ஆரம்பிச்சிருச்சு. ஒரு பரபரப்பு குறைஞ்சி போச்சு இல்லை உங்களுக்கு. அதனால் இனி வரும் காலத்தில் இறந்து போகிறவருடைய ஒரு இது அதுவும் ஒன்று தானே அப்படின்ற மாதிரி அப்புறம் அதை மறந்தே போயிடுவாங்க கிட்டத்தட்ட அப்படின்ற சூழ்நிலை உருவாக்கி மிகப்பெரிய ஒரு மரணத்தை ஒட்டி நடக்கக்கூடிய ஒரு விஷயம் பேசு பொருளாக்கணும். இனி இப்படியான தவறுகள் நடக்கக்கூடாது, பகிரங்கமாக அது வருத்தம் தெரிவித்து விட்டு இனி வரும் காலத்தில் நாங்கள் கவனமாக இருக்கிறோன்னு பெருந்தன்மையாக சொல்லிட்டு போகிறத விட்டுட்டு உங்கள் ஆட்சியில் நடக்கவில்லையா நாங்களும் பேசுவோம் அரசியல் அப்படின்றத பற்றி பேசியிருக்கிறாங்க திமுக. தொடர்ச்சியாக அப்படி தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதை விவாத பொருளாக்கக்கூடாதுன்ற நோக்கம் இது வந்து ஜனநாயகத்துக்கு விரோதமானது. அதுதான் இந்த போராட்டம் அடையாளம் அதிமுக. அதுக்கு naam tamilar கட்சி ஒரு அறிக்கையை கொடுத்துட்டு அவங்களுடைய கட்சி பிரமுகர்கள் வந்து ராவணனும் தம்பி இடும்பாவனன் கார்த்திக் இவங்கெல்லாம் போய் சந்தித்து ஆறுதல் தெரிவித்தாங்க. அவ்வளோதான் ஒரு விஷயம். உடனே ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு சட்டமன்ற கூட்டணி இப்போவே அச்சாரமிட்டு விட்டார்கள் அப்படின்னு பலரும் பேசுகிறாங்க. இதில் எனக்கு தெரிஞ்ச என்னுடைய அனுபவத்துக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்ல வர்றது என்னன்னா, அதுக்கான வாய்ப்பு மிகவும் குறைவு அப்படின்றது தான். இரண்டு திராவிட கட்சிகளிடம் எப்போதும் கூட்டணி, ரெண்டுமே ஊழல். அதிமுகவை புனிதம் அப்படின்னு எங்கேயுமே naam tamilar கட்சி சொன்னதே இல்லை. இல்லைங்க போய் ஆதரவு கொடுத்து நின்றுட்டாங்களே அப்படின்னா கடந்த காலங்களில் திமுகவை எப்போதும் ஆதரித்து கொண்டிருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் சனாதனத்துக்கு எதிராக அந்த ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக ஒரு பெரிய எதிர்ப்பு போராட்டம் நடத்திய போது பகிரங்கமாக ஆதரவு தெரிவித்தது naam tamilar கட்சி. அதை விட அதிமுக ஆட்சி காலத்தில் பரபரப்பாக பேசப்பட்ட ஸ்டெர்லைட் போராட்டம் இருக்குல்ல, அந்த போராட்டம் வந்து திமுக பெரிய அளவில் எடுத்துட்டு செய்தது. அப்போ அந்த போராட்டத்துக்கு இல்லை அதிமுகவை கண்டித்து பேசியது கிட்டத்தட்ட திமுகவுக்கு ஆதரவு நிலைப்பாடு தான் அன்றைக்கி இருந்தது naam tamilar கட்சி. சாத்தான்குளம் காவல் மரணத்தில் திமுக அளவுக்கு naam tamilar கட்சியும் பேசியது, அதிமுகவுக்கு எதிராக செயல்பட்டது naam tamilar கட்சி. அதுவும் திமுகவுக்கு ஆதரவான நிலைப்பாடு அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆக ஒரு சம்பவம் நடந்துட்டோன்னு அதை ஒட்டி நடத்தக்கூடிய ஒரு போராட்டம், குரல், மக்களுடைய குரல், இதுக்காக ஆதரவு தெரிவிக்கிறது என்பது வேற. அவ்வளவும் ரொம்ப பெருசாலாம் பேச வேணாம். அந்த இனப்படுகொலையை பற்றி பேசிகிட்டு இருக்கிறது அதிகமே வந்துட்டு இன்னைக்கு தேதிக்கு naam tamilar கட்சி சீமான் தான். அது இங்கே அத்து போகாமல் இருக்கிறதுக்கு காரணம் naam tamilar கட்சி தம்பிகள் தான். மறக்க மறக்க முடியாது, மறக்கவும் முடியாது. அந்த இனப்படுகொலைக்கு முழு முதல் காரணமாக இருந்தது சோனியா தலைமையிலான அந்த congress, அவருடைய வாரிசு ராகுல் காந்தி. நாடாளுமன்றத்தில் அவர் தகுதி நீக்கம் செய்கிறார்கள். அப்புறம் நீதிமன்றத்தின் மூடி நடவடிக்கை அப்படின்றப்ப அதுக்கு கண்டன குரல் எழுப்பியது naam tamilar கட்சி. இது ஒரு ஜனநாயக படுகொலை அப்படின்னு. பாரதிய ஜனதா கட்சி பல கூட்டாக பல congress உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அப்படி அவையிலிருந்து வெளியேற்றும் போதும் naam tamilar கட்சி சீமான் அதை கண்டித்திருக்கிறார். இது ஒரு ஜனநாயகத்துக்கு விரோதமான போக்கு. இது பேசும் உரிமை யாருக்கு வேணாலும் இருக்கிறது, விமர்சிக்கும் உரிமை இருக்கிறது. naam tamilar கட்சி நிறைய பேர் ரொம்ப படுமோசமாக கூட விமர்சிச்சுட்டு இருக்கிறாங்க.
ஆக அதற்கெல்லாம் ஓடி இவங்க வந்து பெரிய அளவில் எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டு இருந்ததில்லை. அது ஜனநாயகத்தினுடைய ஒரு குரல், விமர்சிப்பது, அதுக்கு நான் அவதூறு பேசுவதில்லை. இந்த அடிப்படையில் தான் இது எல்லாமே இங்கே சுற்றி சுற்றி நடந்துக்கிட்டு இருக்கு. naam tamilar கட்சி மிக தெளிவாக நடந்து கொண்டிருப்பதாக நான் கணிக்கிறேன். என்னுடைய அடிப்படையில் கட்சிக்குள்ளாக அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்க, அதிமுக கூட போக போகிறாங்களா இல்லையான்னு அது நமக்கு தெரியாது. ஆனால் திராவிட கட்சிகள் இரண்டுமே கூட அதனுடன் எப்போதும் கூட்டணி இல்லைன்றது தெளிவாக சொல்லிட்டு வந்திருக்கிறார். ஒரு ஒரு முறையும் புனிதர்கள் அப்படின்னு அதிமுகவை எந்த இடத்துலையும் சொன்னதே இல்லை. இந்த பக்கம் இவர்களும் ஊழல் செய்திருக்கிறார்கள், இவர்களும் ஊழல் செய்திருக்கிறார்கள். சாரா சாராய ஆலையில் இவர்கள் பினாமி, இவர்களும் பினாமியாக இருக்கிறார்கள், இவர்களும் பினாமியாக இருக்கிறார்கள். நடக்கிற சாராய சாவுகளுக்கு இவர்களும் பொறுப்பு, அதிமுக அரசும் பொறுப்பு. அதனால் இதை வந்துட்டு இவர்களை புனிதராக்கி விட்டார்கள், இவர்கள் ஏதோ எல்லாம் திருந்திட்டாங்க, யார் சொன்னாங்கன்னா அவனே தான் சொன்னான் அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி அதிமுக திருந்தி விட்டது, அதனோட அதனோட கூட்டணி அப்படின்னு. கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்கிறது. எப்படி இருக்குதுன்னா, இரண்டு திராவிட கட்சிகளும் அல்லாத ஒரு மாற்று கூட்டு தலைமை, அது naam tamilar கட்சி தலைமையில் இருக்கணும் அப்படின்னு. அது என்ன, நீங்கள் naam tamilar கட்சி மற்றதெல்லாம் இல்லையானாக்கா நீங்கள் சதவீத அடிப்படையில் இன்றைக்கி எட்டு சதவீதம் தாண்டி கிட்டத்தட்ட இருக்கிறது naam tamilar கட்சி மட்டுமே. தேமுதிக இதுக்கு முன்பாக அப்படி இருந்தது, படிப்படியாக குறைந்து இன்னைக்கு கீழே வந்திருக்கிறது. எல்லா தொகுதியிலும் போட்டியிட்டு அவர்கள் இந்த சதவீத வாக்கு வந்து காட்டுறாங்களா இல்லையான்றது இல்லை, அது கிட்டத்தட்ட குறைஞ்சி இருக்குது. இன்னைக்கு செல்வாக்கு குறைஞ்சி இருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சி தெரியும், விடுதலை சிறுத்தைகள் இப்பொழுது தான் வந்து கட்சி அங்கீகாரம் பெற்றிருக்கிறார்கள். வாக்கு சதவீதம் அவர்கள் வந்து நாலு சதவீதத்துக்கிட்ட தான் இருக்குது. அப்போ அதிக சதவீதம் இருக்கக்கூடிய அவர்கள் தலைமையில் கூட்டணி அது வேற வேற ஒருத்தர், அது காலப்போக்கில் வந்து மாறும். vijay வருகிறார், அவருடைய கொள்கை வந்து என்ன அப்படின்னு கொள்கை அறிக்கை இனிமேல் அடிப்படை கொள்கை வரைவு இனிமேல் வெளியிடுவார். வெளியிடும்போது அது ஒத்த கருத்துள்ளதாக இருக்கிறதா, அந்த மக்களுக்கும் மண்ணுக்கும் இனத்துக்கும் மொழிக்கும் ஏற்புடையதாக இருக்கிறதா, முரண்பாடு இருக்கிறதா, எந்த முரண்பாட்டோடு சேர்ந்து பயணிக்க முடியும், எந்த முரண்பாட்டோடு நிரந்தரமாக எதிர்க்க முடியும், இப்படி பலதையும் வந்து பார்க்கணும் ஒரு கட்சி. அந்த அடிப்படையில் தான் வந்து vijay வந்து கூட்டணி அப்படின்றத ஒரு கேள்விக்குறியோடு தான் நகர்த்திட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது இந்த காலகட்டத்தில். ஆக மூன்றாவது கூட்டணி தமிழ்நாட்டில் வாய்ப்பு இருக்கிறது, அதற்கு இன்னும் காலம் கனியணும். ஒவ்வொருத்தருடைய அந்த விஷயங்களும் வந்துட்டு கொள்கை நிலைப்பாடு என்னன்றதையும் நம்ம பார்க்கணும். கம்யூனிஸ்டுகளுக்கு வந்து எப்பொழுதுமே ஒரு எதிர்பார்ப்பு இருந்துக்கிட்டே இருக்குது. நான் மூத்த தலைவர்கள் பலரோடு இன்றும் தொடர்பில் தான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். இங்கே மாற்று இல்லை, ஒரு திமுகவுக்கு ஏன் இவ்வளோ முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கணும் அப்படின்றப்ப இந்துத்துவ அரசியலுக்கு நேர் எதிர் அரசியல் அப்படின்றப்ப அதை தான் ஆதரிக்க முடியுன்ற ஒரு நிலைப்பாடு அவங்களுக்கு இருக்கிறது. அதிமுக கடந்த காலங்களில் பாரதிய ஜனதா கட்சியோடு உறவில் இருந்ததால் அவங்களோட இருக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டுன்னு இதுக்கு முந்தின காலகட்டத்தில் திமுக வந்து பாரதிய ஜனதா கட்சியோடு இருந்தபோதும் கம்யூனிஸ்டுகள் வந்து எதிர்நிலைப்பாட்டில் தான் இருந்தது அப்படின்னு பேசுகிற தோழர்கள்லாம் இருக்கிறாங்க. இங்கே ஒரு மாற்று அரசியல் வந்தால் அதை வந்து முன்னெடுக்கிறது கம்யூனிஸ்டுகளும் பங்கெடுத்துக்கலாம் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டில் அவங்க வந்து இருக்கிறாங்க. ஆக கூட்டி கழிக்கும் போது எதிர்காலத்தில் வேறு ஏதாவது ஒரு தலைமையில் வேறு ஏதாவது கட்சிகள் சேர்ந்து ஒரு தலைமையில் கூட்டணி அமையிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது ஒழிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில் naam tamilar கட்சி இருக்குமான்னா அதுக்கு வாய்ப்பு இல்லை. காரணம் வந்து ஊழல் முறைகேடு என்பதால் அவங்களும் வந்து ஒரு அத்தாரிட்டி தான், அவங்க வந்து புனிதர்கள் இல்லை அப்படின்னு. அப்புறம் ஏன் இதை வந்து ஆதரிக்கணும் அப்படின்னா, இது வந்து ஒரு ஜனநாயக படுகொலையாக தான் நம்ம பார்க்கிறதா இருக்குது. இது பற்றி விவாதிக்கக்கூடிய உரிமை சட்டமன்றத்தில் இருக்குது. அது இன்றைக்கி அதிமுக தூக்கி போட்டாலும் தவறு தான். அதிமுக ஆளுங்கட்சியாக இருந்து திமுக உறுப்பினர்கள் நிரந்தரமாக சஸ்பெண்ட் பண்ணி வெளியே அனுப்புறதும் தவறு தான். அது கண்டிக்க முடியாது. அதிமுக இப்படி செய்தாலும் அது தவறு தான். அப்பயும் naam tamilar கட்சி அப்படி தான் கேட்கும், அப்படி தான் பேசும். அதுதான் எனக்கு தெரிந்த ஒரு கருத்தியலாக நான் அதை பார்க்குறேன். இங்கே பொதுவாக நம்ம பேசக்கூடியது என்னன்னாக்கா, ஒரு சம்பவத்தை ஒட்டி ஒரு பொது விஷயத்தை ஒட்டி ஒருத்தர் நம்ம ஒரு விஷயத்தை பேசிட்டோம்னா உடனே வந்து அவர்களுடைய ஆதரவு, உடனே அவர்களுடைய சொம்பு, அவர்களுடைய பி டீம். சில நேரத்திலிருந்து பார்க்குறப்ப ஒரு தரப்பு என்ன சொல்லுது, என்ன சொல்கிறாங்கன்னா, எந்த தரப்புன்னு உங்களுக்கு தெரியும், உடன்பிறப்பு தரப்புகள் தான். பாஜக என்ன சொல்கிறார் அதை தான் எடப்பாடி என்ன செய்வார். எடப்பாடிக்கு ஆதரவாக சீமானும் naam tamilar கட்சியும் செய்யும். பார்த்தீர்களா, அவங்க வந்து ஆதரவு தெரிவிச்சிருப்பாங்க. நீங்கள் பண்ணுறது ஒரு பெரிய ஜனநாயக படுகொலை திமுக பண்ணுது. அந்த படுகொலைக்கான கள்ளச்சாராய சாவுக்கான பதில் நீங்கள் பொறுப்பாக சொல்லணும். அதை விட்டு நாங்கள் விரைந்து நடவடிக்கை எடுக்கிறோம். இதே தான் இதுக்கு முன்னாடி மரக்காணத்துலையும் சொல்லியிருந்தீங்க. தொடர்ச்சியாக நீங்கள் தப்பிக்கிற விதத்திலே செய்திருக்கீங்க. போராடக்கூடிய அந்த மக்கள் போராடி விடக்கூடாது என்பதற்காக பத்து லட்சம், அதுக்கு அதுவே தவறு. இதெல்லாம் naam tamilar கட்சி சுட்டி காட்டுறது உங்களுக்கு எரிச்சலாகுது. அப்போ அதே எரிச்சலோடு அவங்க அந்த போராட்டம் நடத்தக்கூடிய அதிமுக ஆதரிக்கிறப்போ இன்னும் எரிச்சலாகுது. உடனே அங்கே வந்து நீங்கள் பேசுகிறது என்னென்னா, அதிமுக naam tamilar கட்சி எல்லாமே பாஜக பின்னணியில் பின்னி இருக்கிறது அப்படின்னு நீங்கள் பேசுகிறீங்க. தமிழ்நாட்டில் இன்றைக்கி தேதிக்கு இந்த நிமிடம் வரை பாரதிய ஜனதா கட்சியினுடைய செயல்பாட்டை எதிர்த்ததில் திமுக தான் பின்னுக்கு இருக்குது. திமுக கூட்டணி இருக்கிறவங்க பின்னுக்கு இருக்கிறாங்க, naam tamilar கட்சி தான் முன்னுக்கு இருக்குது. அதுக்கான ஆவணங்கள் நிறைய இருக்கிறது. தம்பி இடும்பாவனன் கார்த்திக்கு போட்டிருந்த ஒரு புத்தகம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பி டீம் யார் அப்படின்றது அதில் தெளிவாக தெரிஞ்சிருக்கும். திமுக பல சந்தர்ப்பங்களில் தலைமையில தூக்கி கொண்டாடிட்டு இருக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய எல்லா விஷயத்தையுமே. மக்களுக்கு ஏற்புடையதுன்னு தெரியா தெரிஞ்சும் கூட அந்த திட்டங்களை கொண்டு வந்து நடைமுறை படுத்தியே ஆகணும். அதானி எதிர்ப்பை பற்றி பேசுகிறார், அதானியை மடியில் கட்டிக்கிட்டு தோளில் தூக்கிட்டு வர்றது திமுக தான். அதானி துறைமுகத்துக்கு எல்லாமும் செய்வது. கேரளாவில் கட்டுற அதானி துறைமுகத்துக்கும் தமிழ்நாட்டிலிருந்து தங்கு தடை இல்லாமல் மலைகளை குடஞ்சி உடச்சி நம்ம தம் கனிம வளத்தை கொள்ளடிச்சு எடுத்துகிட்டு போகிறதுக்கு தாராளம் காட்டுறதும் திமுக அரசு தான். இதெல்லாம் அதிமுக அரசு செய்யலைன்னா செய்தது. அதுக்காக தான் நிரந்தரமாக எப்பொழுதும் அதுவும் திமுக போல ஒரு திராவிட கட்சி தான், கூட்டணி ரெண்டு கட்சியோடும் கிடையாதுன்னு naam tamilar கட்சி தெளிவாக சொல்லிட்டு இருக்கிறது. ஆக இங்கே சொல்ல வரும்போது திமுக பெருமுதலாளிகள் அதானி எதிர்ப்பிலும் உறுதியாக இல்லை, மோடி அரசு பாஜக அதுக்கு எதிராகவும் உறுதியான இது இல்லை. சும்மா அந்த கோழி சண்டைன்னு போட்டுருக்காங்களா அந்த மாதிரி பாரதிய ஜனதா கட்சி இவர்களும் போட்டுக்கிறது இங்கே தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டு இருக்குது. மறைமுகமாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய எல்லா திட்டங்களையும் நிறைவேற்றி கொண்டிருப்பது திமுக அரசு தான். அது கமிஷனுக்காகவா இல்லை வேறு எதுக்காகவா பல ஆயிரம் கோடி பல ஆயிரம் கோடி திட்டங்கள் வருது. பரந்தூர் விமான நிலையம், எட் சேலம் எட்டு வழிச்சாலை, இங்கே கெயில் எண்ணெய் எடுக்கிறது, இப்படி பல விடயங்கள் வந்து பல ஆயிரம் கோடிகள் இருந்து அதில் கமிஷன் வருகிறதா இல்லையா, அதுக்காக போகிறாங்களா, அது நமக்கு தெரியாது. ஆனால் எல்லாத்தையும் செய்து முடிச்சுன்னு கேட்டால் மத்திய அரசு அதை நம்ம எப்படி ஒரு மாநில அரசாக இருந்து புறக்கணிக்க முடியும்? இதே தான் எடப்பாடி செய்தார், நீங்கள் அடிமைன்னு சொன்னீங்களாப்பான்னா அது வேறங்க, மறந்துடுங்க, இப்போ நாங்கள் வேறங்க, இது நீங்கள் எல்லாம் பேசக்கூடாதுங்கன்ற போக்கில் திமுக இருக்கிறது. இதெல்லாம் எதற்காக இதெல்லாம் பேசுகிறோம்னாக்கா பாரதிய ஜனதா கட்சியினுடைய எதிர்ப்பு அரசியல்ன்றது எந்த விதத்துலையும் திமுக கிட்ட இல்லை. அதுவும் கிட்டத்தட்ட பாஜகவினுடைய நகலாக தமிழ்நாட்டில் வந்து இருந்துக்கிட்டு இருக்குது. இந்த அடிப்படையில் தான் இங்கே கூட்டணி அரசியலை வந்து பார்க்கணும். naam tamilar கட்சி திமுக அதிமுகவுடன் எப்போதும் கூட்டணி இருக்காது, அதுக்கான வாய்ப்புகள் தான் நிறைய இருக்கிறது. நேற்று நடந்த அந்த சம்பவம், அந்த போராட்டத்தில் naam tamilar கட்சி தரப்பு போய் ஆதரவு தெரிவித்தது ஒரு தார்மீக அடிப்படையில். ஒரு ஜனநாயக படுகொலை எந்த இடத்துலையும் எங்கேயுமே நடந்துடக்கூடாது என்பதில் naam tamilar கட்சி முதன்மையாக பார்க்கிறது. அந்த அடிப்படையில் கண்டனங்களை தெரிவிப்பதும் அப்படியான போராட்டங்களுக்கு ஆதரவு தெரிவிப்பதும் naam tamilar கட்சியினுடைய தார்மீக பொறுப்பு என்ற அடிப்படையில் தான் நான் கவனிச்சுட்டு வந்ததாக இருக்கிறது. அந்த வகையில் தான் நேற்று போய் தெரிவிச்சிருக்கிறாங்க. எனவே இதை ஒட்டி கூட்டணி வருகிறது, வர இருபத்தாறு தேர்தலில் ஏதோ ஒன்று அதிமுகவோடு சேர்ந்து ஒரு பெரும் கூட்டணியாக இருக்க போகிறது, அதற்கெல்லாம் வாய்ப்பு இருக்காது என்பதுதான் என்னுடைய கணிப்பு. அடுத்த கட்ட நகர்வு என்னன்றதை நம்ம தொடர்ச்சியாக பேசுவோம். நன்றி, வணக்கம்.
கார்ட்டூனிஸ்ட் பாலாவின் கைவண்ணத்தில் உங்கள் கார்ட்டூன் வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு ஒன்று நான்கு ஏழு ஏழு மூன்று மூன்று lines media works at Gmail dot com.
செம்மை நூல்கள் எல்லா செம்மை நிகழ்வுகளிலும் கிடைக்கும்.
புத்தகம் வாங்குவதற்கு செம்மை வெளியீட்டக வாட்ஸ்அப் எண் ஒன்பது மூன்று எட்டு ஐந்து ஐந்து மூன்று எட்டு ஒன்பது ஏழு ஆறு.